தேனி மாவட்டம் தேனியில் இன்று நீச்சல் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நான்காவது ஜூனியர் ஒன்பதாவது சீனியர் பிரிவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நீச்சல் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு தங்கப்பதக்கம் கேடயம் வழங்கப்பட்டது. முன்னதாக இந்த நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் சஜீவனா கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தேனி மாவட்ட வழக்கறிஞர் தென்மண்டல மாநில செயலாளர் எம் கே எம் முத்துராமலிங்கம் மற்றும் வெளிச்சம் அறக்கட்டளை சிதம்பரம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்கள். இந்த இந்த நிகழ்ச்சியை தேனி மாவட்ட விளையாட்டு அலுவலர் முருகன் மற்றும் தேனி மாவட்ட நீச்சல் பயிற்சியாளர் விஜயகுமார் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் மற்றும் டெக்னிக்கல் இயக்குனர் ரவிராஜன் மற்றும் நீச்சல் வீரர்களின் மாற்றுத்திறனாளி மாவட்ட செயலாளர் சுமதி கலந்து கொண்டார். இந்த போட்டிக்கு இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து நூற்றி இருபது வீரர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் வெற்றி பெறும் வீரர்கள் இந்த மாதம் நடைபெறும் மத்திய பிரதேசம் குவாலியர் என்ற இடத்திற்கு இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் மாநில அளவில் நடைபெறும் போட்டிக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என தேனி மாவட்ட நீச்சல் பயிற்சியாளர் விஜயகுமார் நம்மிடம் தெரிவித்தார். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
சார்பாகவும் தரத்திலே மேடம் அவர்கள் இதோ நாம் அனைவரும் கரவொலி இந்த பேரா ஒலிம்பிக் போட்டிகளை தமிழ்நாடு மாநில சீனியர் ஒன்பதாவது போட்டிகளை இப்பொழுது துவங்கி வைக்கிறார்கள். நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பெருமைக்குரிய நமது தேனி மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். இதோ பெண்களுக்கான இந்த போட்டிகளை ஆரம்பித்து விட்டது. அழைப்பை ஏற்று தன்னுடைய பல்வேறு வேலைகளுக்கிடையிலே இங்கு வருகை தந்து இந்த பேரா ஒலிம்பிக் ஒன்பதாவது சீனியர் மற்றும் நான்காவது ஜூனியர் போட்டிகளை தமிழ்நாடு போட்டிகளை துவங்கி வைத்த நமது மரியாதைக்குரிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டு வெண்கல பதக்கத்தை பெற்றிருக்கிறார்கள். அவருடைய பயிற்சியாளர்கள் திரு நாகராஜ் ராஜேஷ், கூடைப்பந்து பயிற்சியாளர் ரமேஷ் நாயர், வாலிபால் பயிற்சியாளர் ஆனந்தபாபு மற்றும் விளையாட்டு அலுவலர் முருகன் சார் அவர்களுக்கு இப்பொழுது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
ஜெயசெல்வன் சேலம் மாவட்டம் முதலிடம் பெற்று, இரண்டாம் இடம் தேனி சிவகுமார், மூன்றாவது இடம் தேனி பாலாஜி அவர்கள்.
அடுத்தபடியாக ரம்யா புதுக்கோட்டை, ரம்யா புதுக்கோட்டை, பூலட்சுமி. அந்த வெற்றி பெற்ற மூணு பேர்கள் வந்து அப்படி நின்று போட்டியில் ரம்யா முதலிடம் புதுக்கோட்டை மாவட்டம். அடுத்தபடியாக இரண்டாம் இடம் பூலட்சுமி.
பாராட்டி, நம்பிக்கை நட்சத்திரங்களை பாராட்டி தமிழகத்திலே பல்வேறு பெருமைகளை சேர்த்து வருகிறார்கள். இது வெள்ளி பதக்கத்தை பெற்ற வெள்ளி மங்கை
பூலட்சுமி புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வந்துள்ளார்கள்.
லட்சுமி அவர்கள்.
பிரமிளா விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து வந்துள்ளார்கள். இவர்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட தலைவர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. இதனைத் தொடர்ந்து சாதனா, மேகனா, புருவகா, பிரீத்தி, ஜனரஞ்சனி, அவங்க சைஸ் தான் மேடம். எஸ் நிவேதா, ஜெயமணிகண்டன், முகிலன், தேவு சர்வன், குணசீலன், ரத்தீஷ், சித்திரதன், யோகதர்சன், சஞ்சய், ஆசிக், கார்த்திக், இளந்துரை, ஹரிவந்தன், சுரேஷ் பாண்டியன், அபினேஷ். பிளேயர். அடுத்தபடியாக கணேஷ், கௌதம், கோவிந்தஜித், நித்னீஷ், ஜீவனா, ஆகாஷ், யுவராஜ், புவனேஷ்.
பதக்கத்தை பெற்ற அந்த அணிக்கு நமது தங்க மங்கை, நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்பொழுது அந்த காலணிகளை வழங்கி அவர்களை சிறப்பித்துக் கொடுக்கிறார்கள். அதே போல கூடைப்பந்து அணியினர் வெள்ளி பதக்கத்தை பெற்றிருக்கிறார்கள். தேசிய அளவிலே நமது தேனி மாவட்டத்தை சார்ந்த விளையாட்டு பள்ளி மாணவ மாணவிகள் வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கத்தை பெற்றிருக்கிறார்கள்.